Sorry, excuse me.
Excuse me, sir. Smoking is prohibited. Boy, what can I do for you, sir? Suiting, shirting,
No. No.
Paris, socks, tie. புது வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு, பாக்குறீங்களா?
Handkerchief.
Oh, it's over there.
Thank you.
Yes sir, உங்களுக்கு என்ன வேணும்?
Handkerchief.
ம்,
No. No. வேற ஏதாவது வெரைட்டி இருக்கா?
வேற வெரைட்டி இது
ஒன்று போதும்.
ஓகே.
பியூட்டிஃபுல். நான் கர்ச்சீஃப் சொன்னேன். Pack it up.
Yes sir, உங்களுக்கு என்ன வேணும்?
கர்ச்சீஃப் தான். நோ நோ, வேற ஏதாவது கலர்ஸ் இருக்கா? I like that colour. இடுப்புல இருக்கிற ரோஜா ஒயிட், அந்த கர்ச்சீஃப் தான்.
அது அது மாதிரி ஸ்டாக் இல்லை.
எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸ்டாக் வந்ததும் தரேன்.
கண்டிப்பா தருவீங்கன்னு நான் நம்புறேன். பியூட்டிஃபுல். நான் கர்ச்சீஃப் தான் சொன்னேன்.
என்ன சாரதா சார் சதா வராரே, பாய் ஃப்ரெண்டா?
சரி சுமார் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டா?
நோ நோ, அடிக்கடி வராரேன்னு கேட்டேன்.
Regular customer.
You are lucky. எனக்கும் தான் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. ஒருத்தனாவது டிப் டாப்பா எங்க?
ஆரம்பிச்சிட்டியா? ஷோ. ஏ அத பாரு, யாரோ ஒருத்தர் எங்க டிப்டாப்பா வந்திருக்காங்க, போய் கவனிப்போ.
Thank you. Hello.
என்ன சார் வேணும்?
வந்து வந்து பிரேசியர் வேணும்.
பிரேசர் இருக்கு. என்ன சைஸ்?
சைஸு ஏதாவது ஒரு சைஸ் கொடுங்க.
ஏன் சார் உங்க ஒய்ஃப் சைஸ் சொல்லி அனுப்பலையா?
ஒய்ஃபா?
ம்
இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகல.
ம் ம் சரி, புரியுது புரியுது. ஐயோ.
ஸ்டெனோ டேபிள் கனெக்ட் பண்ணுங்க.
ஹலோ,
ஹலோ சித்ரா.
நான் டிஸ்பாச்சிங் கிளர்க் சுந்தரம் பேசுறேன் சார்.
சித்ரா வரல?
சித்ரா அவங்க ரெண்டு நாள் வரலன்னு நினைக்கிறேன் சார்.
ம், மேனேஜர் கனெக்ட் பண்ணுங்க.
அவர் செக்ஷன் ரூமுக்குள்ள போயிருக்கார் சார், அனுப்பி வைக்கிறேன் சார்.
உள்ள வாங்க.
சார்,
சித்ரா ரெண்டு நாளா வேலைக்கு வரலையா?
அந்த ஒரே சங்கடம் தான் சார் எனக்கு ரெண்டு நாளா சாப்பாடு கூட இறங்கல.
பெரிய ஜோக். லீவ் லெட்டர் ஏதாவது சப்மிட் பண்ணாலா?
இல்லையே சார், இல்லையே சார்.
ஃபோன்? ரைட், ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க. வந்தா என்ன வந்து பார்க்க சொல்லுங்க. வரலன்னா அந்த போஸ்ட்டுக்கு வேற யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணிடுங்க. ம் ம் மௌலி என்டர்பிரைசஸ்லேருந்து ரெண்டாவது கொட்டேஷன் கேட்டு லெட்டர் வந்திருக்கு. அந்த பேப்பர்ஸ் எல்லாம் சித்ரா டேபிளில் தான் இருக்கும். வேற யாரையாவது அட்டன் பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் வேகமா நடங்க.
Oh hello, good morning sir. You want baniyan?
Yeah,
கை வச்சது வேணுமா, கை வைக்காதது வேணுமா?
எனக்கு கை வைக்காதது தான் பிடிக்கும்.
கரெக்ட் சார், உங்களுக்கு கை வைக்காததான் நல்லா இருக்கும். இந்த ஓல்டு பீப்புள் தான் கை வச்சதை யூஸ் பண்ணுவாங்க. Sir, plain or colour?
I like colour.
<laughs> This is green, uh, this fifteen, this one eleven fifty, this one sir sweet sixteen.
I like that.
Oh, good selection. So for dozen?
Just one.
Only one. Oh sir, underwear
அடுத்த வாட்டி
நிச்சயம் வருவீங்களா சார்?
கண்டிப்பா உங்களை பார்க்கறதுக்காவது வர மாட்டேன்.
ஓ ஓ
Excuse me sir, நீங்க வழக்கமா கர்ச்சிப் வாங்க வர்றீங்க. ஆனா அன்னைக்கு இந்த ஸ்டாக் இல்ல, இன்னைக்கு இருந்தது. நீங்க கண்டிப்பா வாங்குவீங்கிற நம்பிக்கையில கட் பண்ணிட்டேன். இப்போ
இதுக்கு என்ன விலையோ அதையும் என் பில்லு கூட சேர்த்துட சொல்லுங்க, நான் பே பண்ணிடுறேன்.
Thank you sir.
இதை என்னோட ப்ரெசன்டேஷனை நீங்களே வச்சுங்க. May I have a look at this please? Beautiful. இப்ப நான் கர்ச்சீஃபை சொல்லல, இந்த புஸ்தகத்தையும் சொல்லல.
ஹே சாரதா, உண்மையை சொல், இப்ப வந்துட்டு போறாரே அந்த ஆள் லவ் பண்றியா?
No, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்போ நான் அவரை பாய் ஃப்ரெண்டா மூவ் பண்ணட்டுமா?
Shut up.
பத்தியா பத்தியா, நீ ஏன் லவ் பண்ணலங்கிறல, அப்புறம் எதுக்காக கோவப்படணும்?
பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுன்னு நாலு பேர்கிட்ட இழுக்கிறியே, இது உனக்கு அசிங்கமா இல்ல?
தெரியுது. என் நூத்தி இருபது ரூபா சம்பளத்துல வீட்டு வாடகை அறுபது ரூபாய், பஸ் சார்ஜ் இருபது ரூபா போக மிச்ச பேலன்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ். அதுல நானு, எங்க அம்மா, என் சிஸ்டர் மூணு பேரும் கலந்துள்ள முடியுமா?
அதுக்காக நீ
அதுக்காக நான் ஒன்னும் பிராஸ்டியூட்டா இல்ல. ஏதோ ஜஸ்ட் இங்க நாம சிரிச்சு பேசினோம்னா முதலாளிக்கு லாபம், அதையே வெளியே மூவ் பண்ணி பேசினோம்னா எனக்கு லாபம். That's all.
சரி, உன் புக்கை படிச்சு முடிச்சுட்டேன். இந்தா.
இவ்வளவு சீக்கிரத்துலயா? எப்படி இருக்கு?
நல்லா இல்ல.
Okay, thank you.
Hello
Hello Minerva,
உங்களுக்கு யார் வேணும்?
நான் ஸ்டெனோ சித்ராவோட பிரதர் பேசுறேன்.
ஓ, சித்ராவோட பிரதரா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர் பேசுறேன். எனக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகல. உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் சித்ராவை பேச சொல்றீங்களா?
சித்ராவா? அவதான் இங்க வர்றதே இல்லையே.
வர்றது இல்லையா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
நான் ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். பத்து நாளா வெளியூர் போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன். வீட்டுல உங்க கம்பெனி இன்டர்வியூ கார்டு இருந்தது, அதனாலதான்.
மொத்தமாவே நாலு நாள் தான் வேலை பார்த்தாங்க. ஆபீஸே ஒரே கலகலப்பா இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு வரல. ஆனா லீவு லெட்டராவது வருமானு பார்த்தா அதுவும் வரல. அட்லீஸ்ட் டெலிபோனாவும் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல.
இது பக்கத்து வீட்டுல விசாரிச்சப்போ ஒரு வாரமாவே வீட்டுக்கு வரலன்னு சொன்னாங்களே.
அந்த இடத்துல முதலாளி வேற ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார். சார், எதுக்கு நீங்க உங்க சொந்தக்காரர் வீட்டுல தேடி பாருங்க.
Okay, thank you.
Hello, யார் பேசுறது? யார் வேணுங்க? ஷீலாவா? இதோ கூப்பிடுறேன். Sheela, phone.
For me? Hello hello, yes, Sheela பேசுறேன். Hi James. No, Peter? Then who? Gopal? இல்ல, உங்க வாய்ஸை கேட்ட வந்தது. ஓகே, யாரா தானே? What is the matter? Evening அஞ்சு மணிக்கு காந்தி சிலை கிட்டயா? ஆஹா, என்ன அடையாளம்? White dress, red rose. Okay, I know யார். நான் அங்க வந்து பேசிக்கிறேன். என்ன சொன்னீங்க? White dress, red rose. Okay, definitely I come. Okay, white dress, red rose, white dress. Thank you. White dress, red rose, white dress, red rose, white dress, red rose, white dress. Saradha, நான் இப்போ அவசரமா வெளியே போறேன். ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. ஆ, ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே. நாளைக்கு என் பிறந்த நாள். நீ கட்டாயம் எங்க வீட்டுக்கு வரணும். நாளைக்கு சாப்பாடு உனக்கு எங்க வீட்டுல தான். ஓகே?
ஹாய், நீ தான் ஃபோன் செஞ்சியா? பிளடி, என் ஹை ஹீல் ஹைட்டு கூட இல்ல, உனக்கு சைடு தேவையா? ஆமா. அப்படின்னா யார் ஃபோன் பண்ணிருப்பா?
ஐயோ, இன்னைக்கு ஐஸ்கிரீம் க்ளோஸ்.